ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் தியாகி இமானுவேல் சேகரனின் அறுபத்தி ஏழாவது ஆண்டு நினைவு நாளை ஒட்டி அரசியல் தலைவர்கள் மற்றும் பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இது குறித்து நமது செய்தியாளர் குமார் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் தியாகி இமானுவேல் சேகரனுடைய நினைவிடம் உள்ளது. இங்கு வந்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு பல்வேறு அரசியல் கட்சியினர் மற்றும் சமுதாய தலைவர்கள் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதும் நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதனால் பல்வேறு பகுதிகளில் உள்ள பொதுமக்கள் மற்றும் வெளி மாவட்டத்தில் உள்ளவர்கள் வந்து அனுமதி பெற்று மாவட்டத்திற்கு வருவதற்காக காவல்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து தமிழக அரசு இந்த ஆண்டு ரூபாய் மூணு கோடி மதிப்பில் மணிமண்டபம் மற்றும் சிலை ஆகியவை அமைப்பதற்காக உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து இந்த ஆண்டே தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய நினைவு இந்த விழாவை வந்து அரசு விழாவாக அறிவிப்பு செய்யப்பட்டுள்ளது. இதனால் அந்த சமுதாய தலைவர்கள், பொதுமக்கள் உற்சாகமாக அவருடைய நினைவிடத்திலே கொண்டாடி வருகின்றனர். பல்வேறு கட்டமான அரசியல் தலைவர்கள் அனைவரும் தற்பொழுது தியாகி இமானுவேல் சேகரன் அவருடைய நினைவிடத்திலே மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தி வருகின்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதும் பல்வேறு விதமான பாதுகாப்பு பணிகள் பலப்படுத்தப்பட்டுள்ளது. மாவட்டத்தில் ஆறாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து மாவட்டத்திலே பல்வேறு பகுதிகளில் சோதனை சாவடிகளும் மற்றும் ட்ரோன் கேமராக்கள் பறக்கவிடப்பட்டு பாதுகாப்பு பணிகளை தீவிரமாக ஏற்பாடுபடுத்தப்பட்டுள்ளது. தியாகி இமானுவேல் சேகரன் நினைவிடத்தில் பல்வேறு பகுதிகளை சார்ந்த பொதுமக்கள் தற்பொழுது மரியாதை செலுத்தி வருகின்றனர். காவல்துறையினர் கட்டுப்பாட்டுக்குள் மாவட்டத்தை கொண்டு வந்துள்ளனர். தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய நினைவிடத்திலே தற்போது வரை அனைவரும் மரியாதை செலுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. பரமக்குடி இமானுவேல் சேகரன் நினைவிடத்திலிருந்து ஒளிப்பதிவாளர் திருப்பதியுடன் குமார், நியூஸ் செவன் தமிழ், ராமநாதபுரம்.